சுகாஸ் அவர்கள் நகமும் தசையுமாக ஒரு தளபதியாக கஜேந்திரகுமாருக்கு தம்பியாக இருந்து பல வார்த்தைகளை மேடைகளிலே முன்னணி கட்சிக்காக அள்ளி வாரி மற்றவர்களை தூற்றியவர். அவர் எந்த பக்கம் போவார் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நாங்கள் உட்பட கஜேந்திரகுமாரை புகழ்ந்து பேசியவர்கள் இப்பொழுது அவரை இகழ்ந்து அல்ல, அவர் எடுத்திருக்கின்ற முடிவு, அதாவது மக்களை ஏமாற்றிய முடிவு. சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்கள் ஒரு செவியை வழங்கியிருந்ததை நாங்கள் கேட்கக்கூடியதாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோடு இருந்தவர் அவரை எவ்வளவு தூரம் இழிவாக பேச முடியுமோ அவ்வளவு தூரம் இழிவாக பேசியிருக்கிறார். மக்களை ஏமாற்றிவிட்டு இவர்கள் கையொப்பமிட்டது பெரும் ஒரு சர்ச்சையாகவும் மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கும் ஒரு ஏமாற்றமுமாக இருக்கிறது. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இலங்கையம். ஆம், இந்த செய்தி நாங்கள் 2-3 செய்திகளை பிரசுரித்து விட்டோம் Lanka4 ஊடகத்திலே. இருந்தாலும் இந்த செய்தியும் சைக்கிள் கட்சி முன்னணி கட்சி தொடர்பான செய்தியாக இருக்கிறது. அவர்களுடைய எதிர்காலம், அதாவது வருங்காலம் எப்படி இருக்க போகின்றது என்பதும் இதிலே உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. ஆம், நாங்கள் பார்க்கின்ற பொழுது சில நாட்களாக சைக்கிள் கட்சி முன்னணி கட்சி, அத்தோடு கூட கட்சி என்று கூறுவதை விட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை பற்றிய கருத்துக்கள்லாம் போய்கொண்டிருக்கிறது. ஒரு சில நாட்களுக்கு முன்பாக ஒரு பிரபல்யமான ஊடகத்திற்கு திரு மணிவண்ணன் அவர்கள், சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்கள் ஒரு செவியை வழங்கியிருந்ததை நாங்கள் கேட்கக்கூடியதாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோடு இருந்தவர் அவரை எவ்வளவு தூரம் இழிவாக பேச முடியுமோ அவ்வளவு தூரம் இழிவாக பேசியிருக்கிறார். கள்ளன், அவர்களுடைய பரம்பரையே கள்ள பரம்பரை, அப்படி செய்கிறார்கள் இப்படி செய்கிறார்கள், இவர்களால் இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கஜேந்திரன் என்று சொல்ராஜா கஜேந்திரன் அவர்களை பற்றி ஒட்டுக்குழுவோடு சேர்ந்தவர்கள், புலனாய்வு பிரிவினுடைய நேர அட்டவணையின் கீழ் நடக்கின்றவர்கள், பொய் சொல்கிறார்கள், மக்களை ஏமாத்துகிறார்கள் என்று பல குற்றச்சாட்டுக்களை அவர் சுமத்தியிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே வேளையிலே நாங்கள் இங்கே அதை தாண்டி நாங்கள் வேறு ஒரு விடயத்தை பற்றி பேசப் போகின்றோம். இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை, கஜேந்திரன் அவர்களையும் சங்கு கட்சியோடு இணைந்ததன் பிற்பாடு மான் கட்சியாக இருக்கட்டும், அர்ச்சுனாவினுடைய ஊசி கட்சியாக இருக்கட்டும், அனைவரும் தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், அனைவரும் நிராகரித்துக் கொண்டு வருகின்றனர். அவர்களை பற்றி விமர்சனம் கருத்துக்களை கூறி வருகின்றனர், பதிவு செய்து வருகின்றனர். மக்கள் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர்கள், அவருடைய அதிருப்தியாக அவர்கள் செய்த அந்த ஒப்பந்தத்தில் அதிருப்தியாக இருக்கின்ற அவர்களுடைய கட்சியில இருக்கிற அங்கத்தவர்கள் என்று பலர் அவர்களுடைய கட்சியை விட்டு விலகி செல்வது போன்ற தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே வேளையிலே எப்படியோ எங்கேயோ ஒரு இடத்தில் இவர்களிடத்திலிருந்து விலகுபவர்கள் எங்கேயோ ஒரு இடத்தில் சங்கமம் ஆகித்தான் தீர வேண்டும். ஆம், அப்படி பார்க்கின்ற பொழுது நாங்கள் இரண்டு விடயத்தை பார்க்கலாம். ஒன்று, அர்ச்சுனா தரப்பு பக்கம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு ஆதரவு வழங்கியவர்கள் செல்லலாம், ஆதரவு அர்ச்சுனா அவர்களுக்கு ஆதரவு இனிமேல் காலத்தில் வழங்கலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அத்தோடு கூட ஒரு சிலர் தேசியத்தை விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதால் ஸ்ரீதரன் பக்கமும் தாவுகின்ற ஒரு சில காட்சிகளை பார்க்கின்றோம். சுகாஸ் அவர்கள் நகமன் தசையுமாக ஒரு தளபதியாக கஜேந்திரகுமாருக்கு தம்பியாக இருந்து பல வார்த்தைகளை மேடைகளிலே முன்னணி கட்சிக்காக அள்ளி வாரி மற்றவர்களை தூற்றியவர். அவர் எந்த பக்கம் போவார் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் கஜேந்திரகுமார் அவர்களுடைய பக்கத்திலே இருக்கின்ற மற்றவர்கள் சிலர் தமிழரசு கட்சி பக்கம் ஸ்ரீதரன் பக்கம் போகலாம். அதே வேளையில் மணிவண்ணன் பக்கமும் போவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதே வேளையிலே NPP கட்சியிலே அதிருப்தியாக இருக்கின்ற பலர் வீதியிலே வந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களும் சிதறடித்து நிச்சயமாக அர்ச்சுனா பக்கம் மற்றும் மான் கட்சி பக்கம் போவதற்கும் தமிழரசு கட்சி பக்கம் போவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. சங்க கட்சி பக்கம் நிச்சயமாக போக மாட்டார்கள். காரணம், சங்க கட்சியோடு தான் இவர்கள் இரண்டு தளபதிகளும் சேர்ந்து நிற்கிறார்கள். நாங்கள் உட்பட கஜேந்திரகுமாரை புகழ்ந்து பேசியவர்கள் இப்பொழுது அவரை இகழ்ந்து அல்ல, அவர் எடுத்திருக்கின்ற முடிவு, அதாவது மக்களை ஏமாற்றிய முடிவு. அவர் போய் ஒரு தமிழ் கட்சி, அதாவது கட்சியோடு சேர்ந்து ஒன்றாக நின்று அவர்கள் தமிழ் மக்களுக்கு சேவையாற்றப் போகின்றோம் என்ற வார்த்தை பிரயோகங்களை நாங்கள் கொச்சைப்படுத்த விரும்பவில்லை. ஒற்றுமைக்கு நாங்களும் வெள்ளை கொடு காட்டுகின்றோம். அவர்கள் மேலும் ஒற்றுமையாக வேண்டும். ஆனால் மக்களை ஏமாற்றி விட்டு, வாக்களித்த மக்களை ஏமாற்றி விட்டு இவர்கள் கையொப்பமிட்டது பெரும் ஒரு சர்ச்சையாகவும் மக்களுக்கு, வாக்களித்த மக்களுக்கும் ஒரு ஏமாற்றமுமாக இருக்கிறது. ஆம், நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கஜேந்திரகுமார் பக்கம் இருந்தவர்கள், ஆதரவாளர்கள், அங்கே இருக்கின்ற அங்கத்தவர்கள், அந்த கட்சியோடு சேர்ந்தவர்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் கஜேந்திரனோடு இணைந்து ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டவர்களும் பலர் மணிவண்ணன் பக்கமோ அல்லது ஸ்ரீதரன் பக்கமோ அர்ச்சுனா பக்கமோ இந்த மூன்று திசைகளிலும் சிதறடித்து மாறக்கூடிய சாத்தியக்கூற்றை நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்ற செய்திகளை பார்க்கின்ற பொழுது நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆம், பொறுத்திருந்துதான் பார்ப்போம் அடுத்த கட்டம் எப்படி அமைய போகின்றது, என்ன நடைபெறப் போகின்றது.
ஏழரை சனியனோ அட்டமத்து சனியனோ யாரை பிடித்திருக்கிறது? ஒன்று சங்கு கட்சியை பிடித்திருக்கிறதா, அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை பிடித்திருக்கிறதா, அல்லது இருவரையும் பிடித்திருக்கிறதா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.